தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி சிறப்பான நிகழ்வுகளை நடிகை சுகன்யா அவர்கள் அற்புதமாக வெளிப்படுத்தி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் சார் கூட நான் சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட சாயலில் பல விஷயங்கள் இருந்தாலும் அவர் பார்க்கறதுக்கு கரடு முரடான ஆளாக இருப்பார். ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு அந்த இடத்துல சேரில் எல்லாருமே உட்காந்துருப்போம். சேரில் உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துல போயிட்டு அந்த சேரை எடுக்க போகும்போது அப்படியே கேட்போம். பக்கத்தில் போகும்போது என்னம்மா அப்படின்னு கேட்பார். என்ன அப்படின்னோடனே சேர் எடுத்துக்கலாமா அப்படின்னு. நான் என்ன சேரை பிடிச்சிட்டாமா இருக்கிறேன், உட்காருமா, எல்லாருக்கும் இருக்கதாம்மா சேரை வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பண்போடு ஒரு பணிவோடு பேசக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தொப்புளில் பம்பரை விட சீனை பார்த்தீங்கன்னா நான் ஏதோ கவர்ச்சியாக இருக்கும்னு அந்த டயத்தில் நடிக்க ஒத்துக்கலை. இருந்தாலும் உதயகுமார் சார் சொன்னாங்க, கேப்டனை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரைனிங்கை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்கிட்ட தொப்புளில் பம்பரோட காட்சியெல்லாம் பண்ணாங்க. விஜயகாந்த் சாரும் பார்த்துட்டு எனக்கு அவருக்கும் இது எப்படின்னு சொல்லி நடிக்க மாட்டேன்னு சொன்னார் கேப்டன் சாரும். நானும் அதை ஒத்துக்கலை. திரும்ப அவர் இந்த மாதிரி விட்டிங்கன்னா இது ஒரு ட்ரெண்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும் பாருங்கன்னு சொல்லணுன்னு படத்தில் அந்த சீன் விடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம். கேப்டன் சார் ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நானும் எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. அந்த சீனு பார்த்திங்கன்னா பிரபலமாக சுட்டி சுட்டி வாழ கொஞ்சம் அந்த பாட்டும் இந்த படத்துலையும் நல்லா அற்புதமாக அமைஞ்சுது. அதில் கேப்டன் சார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதுவான கேரக்டரில் நடிச்சிருந்தாலும் ஒரு கிராமத்து நாயனாக அந்த திரைப்படம் ஒரு கலக்கலாக மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுச்சிச்சு. மிகப்பெரிய பிரபலமாக பேசப்பட்ட ஒரு திரைப்படங்களிலே அந்த சின்ன கவுண்டர் திரைப்படம் தான் என்று நடிகர் சுகனி அவர்கள் கூறியுள்ளார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் கூட நடிக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக வருவாங்க கேப்டனை பார்க்கறதுக்கு. வரிசையாக பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாளம் போல் திரண்டு வரக்கூடியவர் தான் ரசிகர்கள். அப்படி ஒரு அன்பான ஒரு பண்பான குணம் படைத்த நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் பல பட்டங்கள் இருந்தாலும் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்ச விஜய் சார்னு தான் அப்போ கூப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் நானும் அவரை கூப்பிட்டு அவர் கூட பல படங்கள் நடித்திருந்தேன் என்று நடிகர் சுகன்யா அவர்கள் அற்புதமாக பல விஷயங்களை கூறியுள்ளார்.